పదకొండు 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 ఆ పదకొండు పదకొండు యాభై పదకొండు వందల యాభై నాలుగు వెయ్యి యాభై పదకొండు వందల పదకొండు యాభై పన్నెండు వందలు పన్నెండు వందల పన్నెండు పన్నెండు వందల పన్నెండు వందల పన్నెండు వందల పన్నెండు జయరాం రెడ్డి పెద్ద జయరాం రెడ్డి కొత్తకాయలో కాయలు షాంపూ సూపర్ మాల్ మంచిగా குறிப்பிட்டு மஞ்சள் தொழில் யாரு ரூபாய் வெயில் யாபை பதினொன்னு வந்து பத பன்னெண்டு வந்த பன்னெண்டு யாபோ பன்னெண்டு யாபோ பன்னெண்டு யாபி பன்னெண்டு யாபி பன்னெண்டு வந்த யாபை பன்னெண்டு யாபை பதமூடு வந்த பதிலி பன்னெண்டு வந்து பன்னெண்டு வந்த பன்னெண்டு வந்த பன்னெண்டு பன்னெண்டு யாபோ பன்னெண்டு யாரு பன்னெண்டு யாபை பன்னெண்டு வெயில் யாரு பதினொன்று சைடுச்சே தமிழ் யாபை ரூபாய் வெய்யபை பதக்கொண்டு வந்தது பதக்கொண்டு யாபை பதக்கொண்டு யபை பன்னெண்டு வந்த பன்னெண்டு யாபை பதமூடு வந்த பதமூடு வந்த பன்னெண்டு யாபை பன்னெண்டு யாபை